மல்லி தப்பிச்சிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு ராஜேஸ்வரியோட அந்த ரகசிய குடோன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி, நம்ம வக்கீல், அதுக்கப்புறம் நம்ம மல்லி ரெண்டு பேரையும் கடத்தி கொண்டு போய் ஒரு ஓட்ட குடோன்ல தூங்க வைக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா, நேராக நம்மளோட இதுக்கு போகக்கூடாது. எதுக்கு? கோர்ட்டுக்கு. ஏன் போகக்கூடாது? விஜய் காப்பாற்றக்கூடாது. ஏன் காப்பாற்றக்கூடாது? சொத்தெல்லாம் லபைக்குன்னு வாயில தூக்கி போட்டுக்கணும். அதுக்காக இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி தப்பிச்சாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி நீங்க பார்க்கணும், பேசணும், தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பின்னாடி ஒருத்தன் குறுகுறுன்னு உட்காந்து நகத்தை கடிக்கிறானே, அவனை மாதிரி யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பண்ணிட்டா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியாது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி சும்மா இல்லாம மல்லியும் வக்கீலையும் கட்டி போட்டு போயிடுறாங்க. அந்த திருட்டு பசங்க பிரியாணியும் பீரும் குடிச்சு போட்டு தின்னு போட்டு அப்படியே போதையில கிடக்குறாங்க. இதுதான் சான்ஸ்னு நம்ம மல்லிக்கு தான் இது தெரியுமே, கும்ஃபு இல்லைங்க, சிலம்பம் நல்லாவே தெரியும். அந்த ஸ்டைலை யூஸ் பண்ணி ஒரு ஜம்ப்பு தாங்க, சேர்லேருந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு கீழே விழுந்து சேர் உடஞ்சி கயிறு கழண்டு, அதுக்கப்புறம் நம்ம வக்கீலை காப்பாற்றிட்டு மூஞ்சில லைட்டாக அங்கங்கே டேமேஜ் பண்ணிக்கின்னு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி நம்ம வில்லன்ஸ், ஐயோ தப்பிச்சிட்டாங்களே, இவங்களை எப்படியா பிடிக்கணும், ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. முன்னாடி வக்கீலும் மல்லியோட, பின்னாடி வில்லன்ஸோட மாறி மாறி ஓடிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட இன்ஸ்பெக்டர் வரதராஜ் செல்லம் அவன் வராங்க. அது என்னடா வரதராஜ் செல்லம்னு கேட்கீங்களா? இந்த காலத்துல என்னென்ன பேர் வைக்கிறாங்க பாருங்க. சீரியல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க, என்ன பண்றது. நம்ம வரதரா வந்த உடனே வர வரன்னு வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா யாரா நீங்க என்னடான்னு கேட்க, அப்ப நம்ம மல்லி சொல்றாங்க, இப்படிதான் சார் எங்களை கடத்திட்டாங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்ல, உடனே நம்ம வரதராவும் பாக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுக்கிறாங்க. சாரி, பாக்கெட்ல இருந்து இல்ல, முன்னாடி அதோட துப்பாக்கியோட பாக்கெட்ல இருந்து அந்த துப்பாக்கி எடுத்து நீட்டவும், இதை பார்த்து என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நம்ம வில்லன்ஸ் பிரியாணி மோகத்திலையும் சரக்கு பீதியிலையும் எடுக்கிறாங்க ஓட்டம். எங்கடா போறாங்க, இருக்க இடம் தெரியாம ஓடுறாங்க. நம்ம வரதரா பின்னாடி சுத்திக்கிட்டே போறாருங்க. ஆனா பிடிப்பாரா மாட்டாரான்னு அப்படின்ற ஒரு கேள்விக்குறியிலே இருந்தோம். பிடிச்சிட்டாருங்க. வரதரா ஒருத்தனை பிடிச்சின்னு வறுத்தெடுக்க அவன் சொல்லிடுறான், இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷி ஒரு வசதியானவங்க தான் காசு கொடுத்து எங்களை கடத்த சொன்னாங்க, கடத்தி மட்டும் தான் வச்சிருந்தோம், எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. அவங்க ஃபோன் நம்பர் ஃபோட்டோ வேணா தரேன், அங்கே வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் இருக்குன்னு எடுத்து காமிக்க நம்ம ராஜேஸ்வரி தக்காளி தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. வரதரா சும்மாவே வச்சு செய்வான், சொல்லவா வேணும் இப்போ. சரி எங்கடா இருக்கான்னு கேட்க அவ நேராக கோர்ட்டில் தான் இருப்பான்னு சொல்ல, நேராக வந்து மல்லி அதுக்கப்புறம் வக்கீல் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நம்ம வரதரா நேராக கிளம்பிட்டாரு. எங்கடான்னு பார்த்தா நம்மளோட கோர்ட்டுக்குங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே ராஜேஸ்வரி தூக்கி மிதி மிதி மிதிக்கணும்ட்டு ஒரு கொலை வெறியோட அங்கேருந்து போயிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம ராஜேஸ்வரின்னு கோர்ட்டுக்கே போகல. ஏன்னா ஹியரிங் வந்து 12:30க்கு தாங்க நம்ம ஜட்ஜி சொல்லிக்கிற டைம் 12:30க்கு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்காக நம்ம மல்லிக்கு இது தெரியாமல் 11 மணிக்கெல்லாம் அங்கே இப்போ வரதரா கூட போய் நின்ட்டாங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி வர்றதுக்கு டைம் ஆகும். ஏன்னா அவங்க plan A, plan C, plan D எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பிளான் பண்ணி வர்றதுக்கு. இதுக்கு நடுவில் நம்ம வில்லன்ஸ் குரூப் தப்பிச்சானுங்க இல்லையா, ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தா வரதரா கையில இவங்க சிக்காம வண்டா தப்பிச்சிருவாங்க. அப்படி ஒருவேளை இவங்க ஃபோன் பண்ணலன்ற பட்சத்தில் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க.
மாட்டுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதாங்க பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. ஆனால் விடுவாரா நம்ம வரதரா? நம்மளோட ராஜேஸ்வரி மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணிட்டாரு. ஆமாங்க, இந்த காலத்தான் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் யார் இருக்கா சொல்லுங்க. ஸோ அதனால இஎம்ஐ நம்பரை வச்சு கண்டுபிடிச்சி ட்ரேஸ் பண்ணி கிளம்பி போயிட்டு இருக்காரு, பிடிச்சி தூக்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி யாரு கில்லியில சுத்திக்கிட்டே இருக்காருங்க. கோர்ட்டுக்கு வந்த வரதராவோ ராஜேஸ்வரி தூக்க, அங்கே வந்த விஜய் என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிக்க உள்ள போறாருங்க. இன்னொரு பக்கம் ஜட்ஜ் அம்மா கிட்ட போயிட்டு நம்மளோட மல்லி எல்லா விஷயத்தையும் சொல்ல, காப்பாத்தின வரதரா தான் காப்பாத்தின அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூட்டு நிப்பாட்ட, நம்ம வரதராவும் வேற வழி இல்லாம இங்க எல்லாத்தையும் சொல்லி தொலைய இதனால விஜய் ரிலீஸ் ஆயிடுவாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா கொண்டு வந்த அந்த ஆதாரம், அந்த ஆதாரத்தோட அடிப்படையில் தாங்க நம்மளோட ராஜேஸ்வரி தூக்கி உள்ள போடுறாங்க, விஜய் தூக்கி வெளியே போடுறாங்க. இதுக்கு நடுவில் வேற என்ன சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சொல்றேன். என்ன நடக்குதுன்னா, நம்ம வரதரா ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ராஜேஸ்வரி தூக்கிட்டு உள்ள போறாருங்க. எங்கன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஆமாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் நாளைக்கு தான், இன்னைக்கு கிடையாது. காரணம் அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் என்ன இருந்தாலும் கோர்ட்டோட டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு கோர்ட்டுக்கு திரும்ப கூப்பிட்டு ஆஜர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் அம்மா ஜட்ஜ் அம்மா எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரியோ ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட விஜய் வெண்பா எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுக்கு போறாரு. ஆனால் வீட்டுக்கு போனாலே அக்கா அக்கா நீ எங்க அக்கா அப்படின்னு பாட்டு பாடிட்டு சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியாத ஒரு விஷயம், இவர் உள்ள போய் களி திங்கிறதுக்கு காரணமே நம்ம ராஜேஸ்வரி தான். ஆனால் இப்போ கூடங்க அங்கே வரதரா வரலன்னா இவங்க வாழ்க்கை அவ்வளோதான், என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. வரதராவால் தான் இப்போ இவங்க வாழ்றாங்கன்னே வச்சுக்கலாம். அப்படி யார் அந்த வரதரா, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பூர்வ ஜென்ம சொந்த பந்தம்னு கேட்குறீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து குடிச்சிட்டு இல்லைங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அவர் லைசன்ஸ் மாட்டிக்கணும் ஒரு சின்ன பையன் இடிச்சதுல. அன்னைக்கு அவரை உள்ள வச்சு விஜய் உள்ள வச்சு நொங்கு எடுத்தது நம்ம வரதரா தான். நம்ம அரவிந்த் போயிட்டு அங்கே போயிட்டு அவர்கிட்ட கெஞ்சி கெஞ்சி பேச்சு கொஞ்சி கிஞ்சி கொலை வந்ததுனால வேற வழி இல்லை போய் தொலை அப்படின்னு விட்டுட்டாரு. ஒரு மாதம் லைசன்ஸாக பேங்க் பண்ணி வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த லைசன்ஸை வச்சுட்டு மனுஷன் மறுபடியும் போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட வரதரா விஜய்க்கு உதவுறதுக்கு ஒரே காரணம் நம்ம அரவிந்த் தாங்க. நம்ம அரவிந்த் இல்லைன்னா நம்ம வரதரா விஜய் அப்பயே தூக்கி உள்ள வச்சு கும்மி எடுத்திருப்பாரு, இன்னைக்கு இந்த உதவி பண்ணியிருக்க மாட்டார். இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தா அரவிந்த். அரவிந்த் எந்த காலத்துலையும் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயத்தினால இன்னைக்கு விஜய் நல்லா இருக்கு. அப்படி இப்படியெல்லாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் நான் சொன்னது எதுவுமே இன்னைக்கு எபிசோடில் நடக்காது. காரணம், நம்ம பெரியம்மா தான் நேராக விஜய் போய் காப்பாற்ற போகிறாங்க. மல்லியும் வக்கீலும் ராஜேஸ்வரி கிட்ட மாட்டி முழிக்க போகிறாங்க. அப்படியே அவங்க தப்பிக்கிற அந்த சீன் வந்தாலும் அதுக்கு நம்ம டைரக்டர் ஒரு 4 நாள் எடுத்துப்பார். அப்படி எடுத்துக்கிறப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே இதே எபிசோடா போடும், விஜய் வெளியே வரமாட்டார். இதுக்கு நடுவில் நான் எத்தனை நாளைக்கு தான் ஒரே வீடியோ அரைச்சமாவே அரைக்கிறது? அதனால தான் புதுசாக அரைக்கலாமேன்னு சொல்லிட்டு புதுசாக அரைச்சி புது டிஷ் செஞ்சிருக்கு. அதுதான் இந்த டிஷ். இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருச்சோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க வழக்கம் போல் கமெண்ட்ல கழுவி ஊற்றிக்கங்க, பிரச்சனை இல்லை. ஸோ நண்பர்களே, மல்லி சீரியல் இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நைட் என்ன நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul. Tata, see you, bye.